ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அதலக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதலக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு தேவையான அதலக்காய் நம்ம தோட்டத்திலேயே இருந்து பறித்து எடுத்தாச்சு. தேவையான அதலக்காய் வந்து நம்ம பறிச்சாச்சு. இப்போ வந்து அதலக்காய் பறித்த அதலக்காய் எல்லாத்தையும் நல்லா தண்ணியில் வந்து நம்ம கழுவிக்கலாம். இந்த அதலக்காய் வந்து தரையோடு படர்ந்து தான் வளரும். அதனால் நிறைய தூசி மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் நல்லா ரெண்டு தண்ணியில் கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துகிட்டு இப்போ அதலக்காவை எடுத்து அதோட முன்னாடியும் பின்னாடியும் இருக்கிற காம்புகளை மட்டும் நம்ம நீக்கி எடுத்துடலாம். அந்த மாதிரி நீக்கி எடுத்தாலே போதும். இதை கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை நமக்கு. இங்கே பாருங்கள், அதலக்காய் நல்லா சுத்தமாயிருச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. அது ரெண்டும் பொரிஞ்ச பிறகு ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் அதலக்காய் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் அதலக்காய் பொரியலுக்கு. அதுக்கு பிறகு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதே மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கின பிறகு நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற அதலக்காய் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதலக்காய் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதலக்காய் வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக வந்து வெந்துடும். அதனால் ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ அதலக்காய் கூட தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த அதலக்காவுக்கு வந்து நம்ம நிறையா உப்பு சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் சேர்த்தாலே போதும். உப்பு சேர்த்துட்டு அதே மாதிரி தண்ணியும் நிறையா ஊற்றிடக்கூடாது, லைட்டாக தெளித்து மட்டும் விடுங்க. தண்ணி தெளித்து விட்டுட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே வேக விடுங்க. இப்போ ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா வெந்திருக்கும். இந்த டைமில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி இருக்கும்ல, அந்த குழம்பு மிளகாய் பொடியை நம்ம இந்த அதலக்காவோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதலக்காவும் நல்லா வெந்திருக்கும். அதனால் நம்ம மீடியம் ஃப்ளேமில் இல்லை லோ ஃப்ளேம்லேயே வச்சுருக்கலாம். வ வதக்கி விட்டுட்டு பச்சை ஸ்மெல் போன உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதலக்காய் பொரியல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.